இன்றைய ஆரோக்கிய குறிப்புகள். விட்டமின் சி சத்து மிகுந்த உணவுகள். 1. ஆரஞ்சு, கொய்யா, நெல்லிக்காய் மற்றும் எலுமிச்சை போன்றவை விட்டமின் சி சத்து மிகுந்தவை. இது தவிர தினமும் ஒரு கப் கொண்ட கடலை அல்லது கடலை பருப்பு சுண்டல் சாப்பிடலாம். அன்றாட உணவு முறையில் விட்டமின் சியை எடுத்துக்கொண்டீர்கள் என்றால் இதய நலன் ஆரோக்கியமாக இருக்கும். பொதுவான நோய்கள் பல அண்டாமலும் உங்களை எனர்ஜியாக வைத்துக்கொள்ளும். மேலும் ஒரு நாளைக்கு 100 மில்லிகிராம் விட்டமின் சியை எடுத்துக்கொள்பவர்களுக்கு கேன்சர் உருவாகும் அபாயம் குறைவதாக ஆராய்ச்சி முடிவுகள் கூறுகின்றன. நீங்கள் அன்றாடம் சாப்பிடும் உணவுகளிலேயே விட்டமின் சி நிறைந்து காணப்படுகிறது. ஆனால் அது தெரியாமல் பெரும்பாலும் அந்த உணவுகளை நாம் தவிர்த்து வருகிறோம். அனுதினமும் ஏதாவது ஒரு வகையில் பச்சை மிளகாய் நமது உணவில் கலந்து விடுகிறது. ஆனால் அதன் உரைப்புத்தன்மையால் அதை தவிர்த்து விடுகிறோம். ஒரு பச்சை மிளகாயில் 109 மில்லிகிராம் விட்டமின் சி உள்ளது. அதேபோல் ஒரு சிவப்பு மிளகாயில் 65 மில்லிகிராம் விட்டமின் சி உள்ளது. கொய்யா பழம் பல்வேறு ஊட்டச்சத்து நலன்களை கொண்டது. இதில் அதிகமான ஆன்டி ஆக்சிடென்ட் இசோஃபென் உள்ளது. மேலும் இதை தொடர்ந்து உண்பதால் உங்களின் இரத்த அழுத்தம் மற்றும் கொலஸ்ட்ரால் குறைக்கும். ஒரு கொய்யா பழத்தில் 145 மில்லிகிராம் விட்டமின் சி உள்ளது. மஞ்சள் குடமிளகாய். விட்டமின் சி அதிகமாக எடுத்துக்கொள்வது கண்களுக்கு நல்லது. ஏனெனில் விட்டமின் சி சத்து குறையும் போது உங்கள் கண்களில் புரை விழுவது, பார்வை மங்குவது போன்ற பிரச்சனைகள் வரலாம். எனவே விட்டமின் சி சத்து நிறைந்த உணவுகளை உண்ணுங்கள். ஒரு முழு மஞ்சள் குடைமிளகாயில் 342 மில்லிகிராம் விட்டமின் சி அடங்கியுள்ளது. அடுத்து ஆரஞ்சு பழம். எல்லாரும் விரும்பி உண்ணும் சிட்ரஸ் பழமான ஆரஞ்சு ஒன்றை சாப்பிட்டால் 83 மில்லிகிராம் விட்டமின் சி கிடைக்கும். ஆரஞ்சு போலவே இருக்கும் கிரேப் ஃப்ரூட்லேயும் 46 மில்லிகிராம் விட்டமின் சி கிடைக்கும். அடுத்து ஸ்ட்ராபெரி. பொதுவாக ஸ்ட்ராபெரியை பணக்கார பழம் என்று சொல்லுவார்கள். ஆனால் தற்போது மிக சுலபமாகவும் மலிவாகவும் இந்த பழம் கிடைக்கிறது. 166 கிராம் ஸ்ட்ராபெரி சாப்பிட்டீர்கள் என்றால் 97 மில்லிகிராம் விட்டமின் சி கிடைக்கும். அடுத்து பப்பாளி. மறதி நோய் இருப்பவர்களுக்கு பப்பாளி நல்லது. மேலும் இது உங்களது ஞாபக சக்தியை கூர்மையாக்கும். 145 கிராம் பப்பாளி சாப்பிட்டால் 88 மில்லிகிராம் விட்டமின் சி கிடைக்கும். அடுத்து லெமன். எலுமிச்சை பழமும் தன்னுள் பலவிதமான சக்திகளை அடக்கி வைத்துள்ளது. எலுமிச்சை சாறில் உள்ள கூறுகள் ஆன்டி ஆக்சிடென்ட்களாக பணிபுரிகின்றன. ஒரு முழு எலுமிச்சை பழத்தில் 45 மில்லிகிராம் விட்டமின் சி சத்து உள்ளது.
பிராக்கோலி. இதில் புற்றுநோய்க்கு எதிராக போராடும் பண்புகள் உள்ளன. மேலும் சர்க்கரை நோயாளிகளுக்கு இது நல்ல பலனை தருகிறது. அரை கப் வேக வைத்த பிராக்கோலியில் 51 மில்லிகிராம் விட்டமின் சி உள்ளது. அடுத்தது கிவிப்பழம். ஒரு கிவிப்பழத்தில் 56 மில்லிகிராம் விட்டமின் சி அடங்கியுள்ளது. இதன் பண்புகளின் சிறப்பு என்னவென்றால், இது இரத்தப்போக்கு மற்றும் ஸ்ட்ரோக் ஆகியவற்றை கட்டுப்படுத்தும். உங்களின் நோய் எதிர்ப்பு மண்டலத்தை பலப்படுத்தும். வெள்ளை அணுக்களின் இயக்கத்தை அதிகரிக்கும். அடுத்து கொத்தமல்லி. 8 கிராம் கொத்தமல்லியில் 10 மில்லிகிராம் விட்டமின் சி உள்ளது. மேலும் கொத்தமல்லியில் விட்டமின் கே மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட்களும் உள்ளன.